ஓம் சரவண பவ. அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு சிறப்பான பதிவு. காசு, பணம், துட்டு, மணி மணி. ஆமா, நம்ம என்ன பண்ணுவோம்? எல்லாருமே வந்து வாழ்க்கையில் எதிரை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோம். பொருளாதாரத்தில் தன்னிறைவை அடையணும். ஒரு இளைஞனா இருந்தாலும் சரி, ஒரு அறுபது வயதை தாண்டியவர்கள் கூட என் கையில் ஒரு ரெண்டு ரூபா ஒரு பைசா நடமாடணுமா, நான் என்னுடைய குடும்பத்திற்கும் என்னுடைய உறவுகளுக்கும் செலவு பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சூழல்ல இது கலியுகமாய் போச்சு. பணம் இருந்தாதான் மதிப்பு. அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. நம்மளுடைய தெய்வ புலவர் வள்ளுவர் தாத்தா சொல்லிட்டே போயிட்டார். அப்ப பொருள் இல்லைன்னா இந்த உலகத்துல வாழ முடியாது அப்படின்னு வந்து சொல்லிட்டு போயிட்டு, அது எப்போ எவ்வளோ காலங்களுக்கு முன்னாடி சொல்லிட்டாரு. இப்ப இருக்கக்கூடிய சூழல் ஏன்னா முக்காலத்திற்கும் பொருந்தும் நம்மளுடைய உலக பொதுமுறையான திருக்குறள். அதில் அப்பயே சொல்லிட்டு, அப்ப அவர் எவ்வளோ வந்து அவர் ஞானி பாருங்க, அப்பயே வந்து கணிச்சிட்டு போயிட்டாரு. இனி வரக்கூடிய காலங்கள்லாம் ராகுவின் ஆதிக்கம், பணம் இருக்கிறவங்களுக்கு தான் மாயை தோற்றம். பணம் இருக்கிறவன தான் நல்லவன் நம்புவாங்க, பணம் இல்லாதவனை வந்து நேர்மையா இருக்கணும் வந்து உலகம் வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும். அப்ப இந்த பன்னிரு ராசி லக்னங்களுக்கும் இந்த பணம் என்கிற பொருளாதாரம் எப்பொழுது வரும்? ஒருத்தர்கிட்ட போய் பணம் கேட்கணும், ஒரு கடன் கேட்கணும்னா கூட இந்த வரவு ஸ்தானங்கள்னு சொல்லக்கூடிய ரெண்டு ஆறு பத்து என்ற பாவங்கள் இயங்கணும். குறிப்பா ரெண்டாம் இடம் இயங்கும் பொழுதுதான் நம்மளுக்கு பணம் வருவாய் கிடைக்கும். ஒரு தொழில் அமைஞ்சா கூட ஒரு சிலருக்கு ப எனக்கு சம்பளமே கொடுக்கலன்னு சொல்றது கூட நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அப்ப பத்து ரெண்டு இணைவு இருக்கும்போது தொழிலால் வருமானம், பத்து ஆறு சம்பந்தப்படும் பொழுது நமக்கு தொழிலுக்காக ஒரு கடன், தொழிலை வந்து ஒரு முதலீடு போடுறதுக்கான ஒரு உதவி, இதையெல்லாம் வந்து நம்ம தெரிந்து கொள்ளலாம். பத்து பதினொன்று தொழிலில் நல்ல லாபத்தை வந்து ஈட்டிட போகிறோம் அப்படின்னு. ஒரு சிலர்லாம் வந்து பிறந்ததுலேருந்தே நான் பான் வித் சில்வர் ஃபூனுங்கன்னு சொல்லுவாங்க. ரெண்டு ஐந்து ஒன்பது பதினொன்றுலாம் இவங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து கனெக்டிவிட்டி ஆயிருக்கும். பன்னிரு ராசி லக்னங்களுக்கும் என்ன மாதிரியான ஒரு தசா புத்திகளில் இவங்களுக்கு வந்து பணம் வரப்போகுது. அதே போல் பணம் வந்தால் விரயம்ன்றது கண்டிப்பாக இருக்குது. அதை உணர்த்தக்கூடிய பாவங்கள் நாலு எட்டு பன்னெண்டு. பெரும்பாலும் வந்து நம்ம என்ன சொல்றோம், ஒருத்தர் நல்லா வசதியா வாழ்ந்துட்டாருன்னா அவனுக்கு என்னப்பா குறைச்சல், அவனுக்கு சுக்கிர தசை அடிக்குது அப்படின்னு சொல்றோம். சுக்கிர தசையில ஒரு பைசா இல்லாம நின்றவங்களும் உண்டு. அதே போல குரு வந்து கட்டுப்பணத்துக்கு சொந்தக்காரர். இந்த குரு சுக்கிரனை தாண்டி கர்ம கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி ராகு கேது இந்த மூவர் வந்து தசை நடத்தும் போதோ இல்லை தசை நடத்தக்கூடிய கிரகங்கள் வந்து அந்த சாரத்தில் இருக்கும் போதோ மிகப்பெரிய பொருளாதார வரவை அடைகிறாங்க.
ஒவ்வொரு ராசி லக்னத்துக்கு அந்த ரெண்டாம் பாவம் தான் தனஸ்தானத்தை சொல்ல போகுது. இந்த அதிபதி சிறப்பாக இருந்துட்டா, இல்லை அந்த அதிபதிகளை வலுப்படும் போது நமக்கு ஒரு வந்து சிறப்பாக இல்லைன்னும் போது அந்த அதிபதிகளை வள வழிபடும் பொழுது நமக்கு நல்ல வந்து ஒரு பொருளாதார நிலை, அதே போல் நம்மளுக்கு நல்ல வந்து நம்மளுடைய வார்த்தைக்கு ஒரு மதிப்பு, நல்ல ஒரு தொழில் விருத்தி, இதெல்லாம் வந்து நம்ம வந்து பெற்றுக்கொள்ளலாம். ஒரு பிரச்சனைன்னா அதை சரி செய்து கொள்வதற்கு நமக்கு இறை வழிபாடுகளும் நம்ம அதற்கு என்ன மாதிரியான ஒரு சில செயல்பாடுகள், வாழ்வியல் செயல்பாடுகள், சாத்வீக பரிகாரங்கள், இதையெல்லாம் எப்படி பின்பற்றி நம்ம பொருளாதார வரவை பெற்றுக்கொள்ளலாம் என்பதை வந்து இந்த பதிவில் காணவிருக்கிறோம். அன்பர்கள் வந்து ஒரு நான் பணத்தை வந்து அடையணும், எனக்கு எப்போ பணம் வரும், எப்போ வந்து எனக்கு விரயம் நடக்கும், ஏன்னா நாலு எட்டு பன்னெண்டுன்னு சொல்றது விரயம்னு சொல்லிட்டோம். இந்த நாலாம் பாவம் என்பது சுப விரயத்தை சொல்லும். எட்டாம் பாவம் என்பது கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு இதன் மூலம் செலவாகிறது. இல்லை நம்ம ஒரு இடத்துக்கிட்ட எடுத்துட்டு போய் ஒரு பொருளாதாரத்தை கொடுத்துட்டு அந்த பணம் நமக்கு வருமா வராதா என்ற சிந்தனையில மூழ்கிறது. பன்னெண்டாம் இடம் என்பது போன பணம் திரும்பியே வராது, இல்லை அடுத்தவன் பணம் நம்ம கைக்கு வருமா. இந்த ரெண்டு ஆறு பத்தும் நாலு எட்டு பன்னெண்டும் நம்ம வருவாயை பெறப்போகிறோமா இல்லை நம்மளுடைய பொருளாதாரம் வெளியிடத்துக்கு போக போகுதா என்பதெல்லாம் நமக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் அந்த கிரகங்கள் நமக்கு என்ன தருது, பொருளாதாரத்தை தரும்பொழுது நம்ம பொருளாதாரத்தில் ஒரு ஃபுல்ஃபில் அடைவோம். அது வந்து ஒரு உயிர் பாவங்களாக செயல்படும் பொழுது நம்மளுக்கு ஒரு பொருளாதார விரயம் உண்டு, ஒரு வந்து ஒரு உறவுகள் வந்து ஒரு பிரிவு இருக்கும், இந்த மாதிரியான செயல்பாடுகள் இருக்கும். இதை எப்படி நம்ம பாசிட்டிவாக ரிசீவ் பண்ண போகிறோம் என்பதெல்லாம் அவரவர் சுய ஜாதகத்தை வந்து பொறுத்து தான் அமையும். நம்ம இப்போ வ வரக்கூடிய ஒவ்வொரு பதிவுகள்லையும் பன்னிரு ராசி லக்னங்களுக்குரிய தன வருவாய் எப்போ வரும் என்பதை பற்றி நம்ம தெளிவாக காணலாம். பதிவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. மீன ராசி மீன லக்னத்திற்கு இவங்களுக்கு பண வருவாயை பெற்றுக்கொள்வது எப்படி அப்படின்னு பார்க்கும்பொழுது நிறைய மீனத்திற்கு எப்போ கல்யாணம் ஆகுதோ அப்பயே வந்து கடன், நோய் இதெல்லாம் வந்து ஒரு எழுதப்படாத ஒரு இது. எப்போ திருமணம்னு வந்துட்டாலே இவங்க அந்த இவங்களை அறியாமே இவங்க லைஃப் லாங்காக யாருக்காவது ஒரு மருத்துவ செலவு, யாருக்காவது ஒரு கடனை கொடுக்கறது, இல்லைன்னா எங்கன்னா பணத்தை விட்டுட்டு ஏமாறுறது, இதெல்லாம் வந்து இந்த மீன லக்னத்துக்கு வந்து எழுதப்படாத விதின்லாம். ரெண்டாம் இடமே வந்து செவ்வாயுடைய வீடு மேஷம், உங்களுக்கு ஆறாம் வீடாக உங்களுக்கு சிம்மம், பத்தாம் இடமாக உங்களுடைய வீடே தனுசுவே வரும். அப்போ செவ்வாய் சூரியன் குரு தசை நடத்தும் போது மிகப்பெரிய பொருளாதார வருவாய் அந்த அதிபதிகளோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் கேது சூரிய நட்சத்திரங்கள் தசை நடத்தும் போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமையில ஒரு பணம் தேவைக்காக இல்லை ஒரு கடனுக்காக யாருன்னா ஒருத்தர் போய் பார்க்கறது பேசுறது செய்யும்பொழுது உங்களுக்கு சிறப்பான ஒரு கடன் உதவி கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நீங்கள் விரயம் மட்டுப்படுறதுக்கு சனிக்கிழமை தோறும் நீங்கள் வந்து ஏழை எளியவருக்கு, துப்புரவு தூய்மையாளர்களுக்கு உதவி பண்ணும்பொழுது மதியம் மூணு டு ரெண்டு சாப்பாடு வாங்கி கொடுக்கும்பொழுது உங்களுடைய விரயங்கள் வந்து சுப விரயங்களாக மாறும். அந்த விரயம் வந்து உங்களுக்கு அதில் வந்து ஒரு சேஃபானதாக இருக்கும் அப்படின்னு வந்து நம்ம எடுத்துக்கலாம். அது எந்த விரயமாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஒரு உயிர் விரயமோ பொருள் விரயமோ அந்த தசாபுத்திலாம் நடக்குது அப்படின்னா, ஏன்னா நாலாம் அதிபதியாக உங்களுக்கு வரக்கூடியது புதனுடைய வீடாகவே வரும், எட்டாம் அதிபதியாக உங்களுக்கு சுக்கிரன் துலாமுடைய வீடாக வரும், பன்னெண்டாம் அதிபதியாக உங்களுக்கு கும்ப வீடாக வரும். இந்த அதிபதிகள் தசா நடத்தும் போது கவனமாக இருக்கணும். ரெண்டு ஆறு பத்து அதிபதிகளில் பைசா வரப்போகுது, நாலு எட்டு பன்னெண்டுல கவனமாக இருக்கணும். அதற்காக தான் இதெல்லாம் சொல்றது. அந்த நட்சத்திர சாரத்தில் ஒரு கிரகம் தசை நடத்துது, அந்த இடத்துல இருந்து ஒரு கிரகம் தசை நடத்துறதுனாலும் ரொம்ப கவனம் கவனமாக இருக்கணும். இதை நம்ம எப்படி ரிசீவ் பண்ணிக்க போறோன்றதெல்லாம் உங்கள் சுய ஜாதகங்களை வந்து ஆய்வு செய்யும் போது தான். அப்போ எப்பவும் முருகனுடைய வழிபாடு பண்ண பண்ண உங்களுக்கு பாக்கியம் முதற்கொண்டு தந்தையுடைய சொத்துக்கள் இதெல்லாம் கிடைக்கிறதுலேருந்து பண வருவாய் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஷட்கோண தீபம் ஏற்றி வழிபடலாம். வழிபடும் பொழுது உங்களுக்கு அருமையான தன வருவாய். அதே போல் ஃபுல் மீல்ஸோ இல்லை சாம்பார் சாதமோ கோயிலில் அன்னதானத்துக்கு துவரம்பருப்பு வாங்கி கொடுக்கும் பொழுதோ உங்களுக்கு அருமையான தன வருவாய் இருக்கும். இல்லை கஷ்டப்படுறாங்க சகோதரர்கள் அப்படின்னும் பொழுது அவங்க வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது உதவி பண்ணாலும் உங்களுடைய வாழ்க்கை வந்து மிக சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை வந்து காணும் அப்படின்னு வந்து சொல்லலாம். வயதானவர்களை எந்த அளவுக்கு பேணி பாதுகாக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து வாழ்க்கையில ஒரு நித்திய நிரந்தர வருமானத்தை குடிக்கும். எங்க அம்மா அப்பா ரொம்ப வயசான காலங்க, எங்களை போட்டு டார்ச்சர் பண்றாங்க அப்படின்லாம் சொல்லக்கூடாது. உங்களோட வச்சுக்க முடியல, ஏன்னா பெருசுங்களும் கொஞ்சம் ஒரு சில வீட்டில் பிரச்சனை பண்றதா தான் இருக்காங்க. அப்போ அவங்களை தனியாக வச்சுட்டு அவங்கள வந்து பார்த்துக்கக்கூடியதை உங்க மேற்பார்வையில பார்த்துக்கிற மாதிரி வச்சுக்கணும். அவங்க சாப்பாட்டுக்காகவோ அவங்களுடைய மருத்துவ செலவுக்காகவோ அவங்க கஷ்டப்படாத வகையில் வந்து நீங்கள் பார்த்து கொள்ளும் பொழுது உங்களுக்கு சிறப்பான ஒரு செல்வ வளமையை நீங்கள் தாராளமாக பெற்றுக்கொள்ளலாம். பன்னிரு ராசிக்கும் வந்து நம்ம வந்து எப்போ பணம் வருன்றதை பார்த்துருக்குறோம். இந்த காலங்களில் வந்து நம்ம வந்து ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தான் எந்த காலகட்டங்களில் வரும்னு சொல்லியிருக்கிறேன். இந்த பண வருவாய் வந்து பெரும்பாலும் எல்லாருக்குமே ஒரு நல்ல தாராளமான பண வருவாய் கிடைக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம செய்ய வேண்டியது நம்ம குடும்ப உறுப்பினர்களுடைய தேவையை வந்து பூர்த்தி செய்யணும். இப்போ ஒரு கணவன் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, ஒரு குடும்ப தலைவன், அவர் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய அந்த அன்றாட தேவைகள்லாம் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் வந்து ஆமாம் இந்த வா மாதம் கரண்ட் பில் ஜாஸ்தி ஆயிடுச்சா, இந்த மாதம் கேஸ் பில் ஜாஸ்தி ஆயிடுச்சா, இந்த மாதம் நம்மளுக்கு மளிகை சாமான் லிஸ்ட்டு ஜாஸ்தி ஆயிடுச்சான்ட்டு புலம்பிக் கொண்டு வீட்டு வாடகை ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு புலம்பலோடு அந்த பில்லை கட்டக்கூடாது. சரி, பணம் இந்த அளவுக்கு வந்துருச்சா, இதை வந்து நம்ம பார்த்துக்கலாம், கட்டிடலாம், விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு. அதே போல் ஒரு மனைவியுடைய நகையை வாங்கி அடகு வச்சிருப்பாரு. அப்போ அந்த நம்ம மனைவி வந்து வருத்தத்திலே இருக்காங்க, கவலைப்படாத உனக்கு இன்னும் ஒரு ரெண்டு மாசத்துல மூட்டு கொடுத்துறேன்னு அந்த மாதிரி அந்த அம்மாவுக்கு மனசு வந்து ஒரு சந்தோஷமாக அங்கே வந்து பேசிடணும். இல்லைன்னா திட்டக்கூடாது. ஆமாம் நம்ம வீடு தாக தானே வாங்கி வச்சிருக்கேன்னு நம்ம டக்குன்னு அங்கே ஒரு முகம் காட்டக்கூடாது. பிள்ளைங்க எதனா கேட்குறாங்களா, கணவன் மனைவி அம்மா அப்பா இவங்களுடைய அடிப்படை தேவைகளை வந்து சந்தோஷமாக பூர்த்தி செய்யணும். அதற்கு கடன் வாங்கி கூட செய்யலாம். அப்போ வீட்டில் இருக்கவங்க வந்து ஒரு மனக்குறையோடு இல்லாமல் இருக்கும்பொழுது நம்மளுக்கு சிறப்பான தன வருவாய் கிடைக்க போகிறோம். இந்த பன்னிரு ராசிகளுக்கும் சொல்லியிருக்கிறோம். இந்த தன வருவாய் வருவதற்கு டெய்லியும் வந்து நீங்கள் வீட்லேயே உங்கள் வீட்டில் ஒரு சிலைலாம் வச்சுருக்கீங்கன்னா நல்லா சந்தனத்தை உருட்டி அந்த சிலைகள் மேலே வந்து வைக்கிறது, இல்லை கோயிலில் வந்து சந்தனம் வந்து அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்கறது, வில்வ இலை மாலை கட்டி போடுறது, வில்வ மரம் இருந்தால் அங்கே வந்து ஒரு தீபம் ஏற்றி கோயில்களில் வந்து வழிபடுவது, பசுவுக்கு பௌர்ணமி அமாவாசைகளில் வந்து சாப்பாடு வாங்கி கொடுப்பது, ஒவ்வொரு மாத பிறப்பும் அன்னதானம் செய்வது. எப்போ நான் அன்னதானம் செய்யும்போது சொல்லியிருக்கேன், ஒரு எலுமிச்சங்காய் ஊறுகாய், ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணி, மேலே சில்லறை பணம்னு சொல்லக்கூடிய ஒரு பணத்தை வைக்கணும்னு ஒரு இனிப்போட ஒரு வடை பாயசத்தோட ஒரு ஃபுல் மீல்ஸாக நீங்கள் வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா இந்த பொருளாதார வரவும் இருக்கும், உங்களுடைய விரயமும் மட்டுப்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த தசாபுதிகள் உங்களுக்கு நடக்குதா? நீங்கள் பாருங்கள், உங்கள் வீட்டில் வந்து ஒரு வண்டி, ஒரு டிவி, இல்லை ஒரு ஆடை ஆபரண நகைச்சேர்க்கைகள்லாம் வாங்கும் பொழுது இந்த ரெண்டு ஆறு பத்தும் நாலு எட்டு பன்னெண்டும் கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு சம்மந்தப்பட்டிருக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்தோடு ஒப்பிட்டு பார்த்துருங்க. அப்போ பன்னிரு ராசிக்காரர்களும் இந்த தன வருவாயை பெருக்கிக் கொள்வதற்கு எப்பவும் ஆலயத்தில் நெல்லிக்காய், முழு நெல்லிக்காய் வாங்கி கொடுப்பது, வீட்டில் வந்து வெள்ளிக்கிழமையில் சுக்கிர ஓரையில் நம்ம வந்து தீபம் ஏற்றி நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது, வீட்டில் வந்து எப்பவும் இந்த வாசனை பொருட்கள்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த ஏலக்காய், பச்சை கற்பூரம் இதெல்லாம் வந்து பர்ஸில் போட்டு வைப்பது, வீட்டில் பூஜை ரூம்லேயும் போட்டு வைப்பது, தீர்த்த பாத்திரத்தில் எப்போ வந்து ஒரு ஏலக்காய், பச்சை கற்பூரம், கொஞ்சம் வந்து கஸ்தூரி மஞ்சள் போட்டு சாமிக்கு தீர்த்தம் வைப்பது, இதெல்லாம் வந்து பண வருவை மிக சிறப்பாக ஏற்படுத்தும். அதே போல் மரப்பெட்டியில் பணத்தை வச்சு ஒரு கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் ஒரு தேக்கு பெட்டியாக கூட வாங்குங்க, அந்த பணம் நிலைத்திருக்கும். உங்கள் நகை இதெல்லாம் வந்து அதில் வைக்கிறங்க. துணி வைக்கிறது செய்யறதே மரத்தாலான இதில் வந்து வைத்து எடுக்கும்பொழுது உங்கள் பண வருவாய் மிக சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். எப்பொழுதும் நீங்கள் வந்து சித்தர் ஜீவ சமாதி வழிபாடு ஏற்கனவே போன பதிவுகளில் கொடுத்துருக்கோம். உங்களுக்குரிய சித்தரை வந்து வழிபடும் பொழுது ஒரு ஊதுபத்தியோ இல்லை வந்து ஒரு தீபமோ ஏற்றி மனதார வழிபடும் பொழுது, இதுவரை எனக்கு கிடைக்கப்பெற்ற பணத்திற்கு நன்றி, இனிமேல் நான் பெறப்போகும் அபரிமிதமான பணத்திற்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மனசார வந்து பணத்திற்காக நீங்கள் வந்து நன்றி சொல்லும் பொழுது எவ்வளோக்கு எவ்வளோ ஒவ்வொரு சின்ன விஷயத்திற்கும் நன்றி உணர்வோட மனம் நிறைய அன்போடு இருக்கும் பொழுதும் அந்த வீட்டில் வந்து செல்வத்திற்கு தட்டுப்பாடே இருக்காது. அதே போல் அந்த பணத்தை ஈர்க்கிறதுக்கு ஒரு மெத்தட் இருக்குது, இந்த ஓப்போ போன மெத்தட் அப்படின்னு சொல்லிட்டு. My dear money, I am sorry, please forgive me, I love you, I thank you, I forgives myself. இந்த வாசகங்களை சொல்லிட்டு எதிரில் ஒரு டம்ளர் தண்ணி வச்சுக்கணும். நம்ம கண்ணை மூடி இந்த வா வாசகங்களை தொடர்ந்து உங்களால் ஒரு ஒம்பது தடவையோ இல்லை பதினோரு தடவையோ அந்த மாதிரி ஆத்மபூர்வம் அதை நினைக்கும் போது நம்ம ஐம்புலன்களும் உணர்ந்து சொல்லணும். அந்த மாதிரி ஆத்மார்த்தமாக சொல்லி அந்த தண்ணியை நம்ம குடிச்சிட்டு வரும்பொழுது, விடிய காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துக்கும் போது சீக்கிரம் வந்து நம்ம தூங்கணும். எழுந்துக்கிறது வந்து கொஞ்சம் வந்து நம்ம ஒரு ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ் ஃபோர் தேர்ட்டிக்கு எழுந்துட்டோம்னா பிரம்மமுகூர்த்தத்தில் ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டு நம்ம அன்றாட வேலைகளை நம்ம கவனிக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் ஏற்றங்களையும் காணலாம். இந்த பணத்திற்கான அந்த ஓப்ப போன மெத்தடை, இந்த தண்ணியை வச்சு சாண்டிங் பண்ணி அந்த தண்ணியை நம்ம குடிக்கலாம், நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கலாம். கொடுக்கும்பொழுது பாருங்கள், நீரும் நெருப்பும் தான் கர்மாவை குறைக்கும், பணத்தை வந்து வசீகரிக்கும்.